Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டத்தில் தற்பொழுது கோடைக்காலம் துவங்கியது முதல் கடுமையான வெயில் தாக்கம் அதிகமாக உள்ளது. மயிலாடுதுறை மற்றும் ஒரு சில இடங்களில் மட்டும் ஓரிரு நாட்கள் சற்று மழை பெய்தது. பல இடங்களில் கடலோர பகுதிகளில் வெயிலின் தாக்கம் உச்சத்தை தொட்டு வருகிறது. அனல் காற்று வீசுகிறது. இதனால் மக்கள் உச்சி வேளை நேரத்தில் வெளியில் செல்வதை தவிர்க்கும் நிலை உள்ளது. கடுமையான வெப்பத்தின் தாக்கத்தை தணிக்கும் வகையில் பொதுமக்கள் பல்வேறு பழச்சாறுகள், இளநீர், மோர் இவற்றை அதிகம் விரும்பி வாங்குகின்றனர். அதேபோன்று வெயிலின் தாக்கத்தையும் சூட்டையும் தணிக்கும் விதமாக அருமருந்தாக இயற்கை கொடுத்த வரமாக உள்ளது பனை நொங்கு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது சாலை ஓரங்களில் அதிகளவில் பனை நொங்கு விற்பனை நடைபெறுகிறது. இதற்காக காலையிலேயே பனை மரத்திலிருந்து பனைக்காய்கள் வெட்டப்பட்டு கொண்டு வந்து சாலை ஓரங்களில் பல இடங்களில் பனை நொங்கு எடுத்து விற்பனை செய்கின்றனர். பனை நொங்கு என்பது உடல் சூட்டை தணிக்கும் மருத்துவ குணம் கொண்ட தாகத்தை தணிக்கும் குளிர்ச்சி பொருளாக உள்ளது. இயற்கையிலேயே இயற்கை கொடுத்த வரமாக சுவை மிகுந்த அருமருந்து குணம் கொண்ட பனை நொங்கு அனைவருமே விரும்பி உண்ணக்கூடிய உணவு. எவருமே வேண்டாம் என தவிர்க்க முடியாத ஒரு சுவைமிக்க மருத்துவ குணம் கொண்ட பனை நொங்கு தற்பொழுது விற்பனை சூடு பிடித்துள்ளது. பனை நொங்கு தற்பொழுது பத்து நொங்கு ஐம்பது ரூபாய் என்ற நிலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சிறியவர் முதல் பெரியவர் வரை பெண்கள் என அனைவரும் காத்திருந்து பனை நொங்கு வாங்கி செல்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.